Hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நம்ம இப்போ என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா ஹாரம் நெக்லஸ் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நியூ கலெக்ஷன் தாங்க. ஹாய் மேம், இந்த நெக்லஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேர் பண்ணக்குள்ள கோல்டு ஃபீல் தரும். இது பார்த்தீங்கன்னாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. தௌசண்ட் த்ரீ தேர்ட்டி ஃபைவ் மட்டும்தான். யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களுமே பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும்தாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர் பண்ணக்குள்ள உங்களுக்கு கோல்டு லுக் அப்படியே தருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங் மாடலில் தான் கொடுத்துருப்பாங்க.
நெக்ஸ்ட் இந்த ஹாரம் நெக்லஸ் காம்போ பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு green colour white colour stone வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு அரும்பு டிசைன் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்கங்க. இந்த ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங்கில் தான் கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் தாங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரும்பு டிசைன் வச்சு ரொம்பவே அழகாக குட்டியாக பீட்ஸ் மாதிரி வச்சு கொடுத்துருப்பாங்க. டாலர் பார்த்தீங்கன்னாலுமே குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. White with pink green colour ஸ்டோனில் தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம கிட்ட நியூ கலெக்ஷன் தாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும் பாருங்க. கோல்டு ஃபார்மிங் தான். நீங்கள் இதை வேர் பண்ணக்குள்ளே ரொம்பவே அழகாக இருக்கும். இது எல்லாமே கோல்டு லுக் தரும் உங்களுக்கு வேர் பண்ணக்குள்ள. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் பண்ண வேண்டிய நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பாங்க. இந்த நெக்லஸ் செட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கோல்டு லுக் தரும் வேர் பண்ணக்குள்ள. இங்கே பாருங்க.
நெக்ஸ்ட் இந்த செட்டு பாருங்க. இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஹாரம் நெக்லஸ் காம்போ தான். இது கூடவே பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு இயரிங்குமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க வரும். இந்த செயின் டைப்பில் கொடுத்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் கோல்டு ஃபார்மிங் தாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செயின் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிங்க் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னாலுமே குட்டி குட்டியாக பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்கங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. ஒரு கோல்டு ஃபார்மிங் லுக் தரும் உங்களுக்கு. இது வேர் பண்ணக்குள்ள கோல்டு லுக் தரும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா ஆரம் கலெக்ஷனுமே அவைலபிள் தாங்க. யாருக்கு என்ன பொருள் வேணும்னாலுமே வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்புவோம். இந்த ஆரம் நெக்லஸ் பாருங்க, ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. மேலே வந்து பட்டை டைப்பில் கொடுத்துட்டு கீழே வந்து குட்டியாக ஒரு மாதிரி லீஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப்பில் வந்து ரொம்பவே அழகாக வருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி மட்டும்தான். இயரிங் பார்த்தீங்கன்னாலுமே ரொம்பவே அழகாக இருக்குங்க. இயரிங் பார்த்தீங்கன்னாலுமே ஒரு மாதிரி ரெட் கலரில் மேலே கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் ஸ்டோன் வச்சு அது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணி டைப்பில் வரும். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. செயின் டைப்பில் இது பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் போட்டிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு கோல்டு ஃபீல் தரும் வேர் பண்ணக்குள்ளே.
நெக்ஸ்ட் இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஷார்ட் செயின் மாடல் தான். செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு டிசைனில் வந்துடும், பேட்டர்னில் வந்துடும். டாலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேல் டாலரில் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒயிட் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலேஜ் வேர் ஃபங்க்ஷன்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த செயின் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேர் பண்ணக்குள்ளே செம்மையாக இருக்கும்.
ஐயோ அப்புறம் எல்லாம் மூளைக்கு மூளைக்கு சுத்தினா நான் மட்டும் என்ன பண்ணுவேன் சொல்லு பார்ப்போம்.
இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்க.
வந்திருக்கு.
யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
தெரியாது, அது போயிடுச்சு கடையில இருந்து.
கோல்டு வேற கோல்டு ஃபார்மிங்கில் வரும்.
இத்தனை நாள் ஒண்ணு சரி காலைல கஸ்டமர் ரெண்டு மூணு பேர் லைன் போட்டாச்சு, என்ன பண்ண முடியும்? எல்லாரும் அப்படி சொல்லி சரி காலைல நீ சொன்ன உடனே நான் அனுப்புறேன். சரி வா பேசுங்க வா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல் டிசைனில் கொடுத்து ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க.
ஐயோ என் வாயில மாரி
வேலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும்.
இதுல பேசி பேசி
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி மட்டும்தாங்க. முந்நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தாங்க.
நீ லைன்ல தெரியுமே.
யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது.
தாண்டி அப்படியே
நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்.
ஆயிரத்தி நூத்தி.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல் டைப்பில் ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே நீங்கள் வேர் பண்ணக்குள்ள உங்களுக்கு கோல்டு ஃபீல் தான் வரும்.
தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இது.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா Earrings தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் தான் Earrings வரும். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஜிமிக்கி டைப்பில் தான் வரும். கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி வேர் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வேர் டெய்லி வேர் போட்டுக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தாங்க, ஐநூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுனாலுமே ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கு, ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரும்பு டிசைனில் தான் வரும். குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜிம்கி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. நான் ஐநூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் இந்த Earrings பாருங்க. இது பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு ஒரு லக்ஷ்மி டிசைனில் ஒரு மேலே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீட்ஸ்லாம் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு ஒரு பிங்க் கலர் ஸ்டோன் வச்சு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும்தாங்க, ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இந்த ஜிம்கிலாம் பார்த்தீங்கன்னாலுமே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. நெக்ஸ்ட் இந்த ஜிம்கி பாருங்க. இது பார்த்தீங்கன்னாலுமே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளார் டிசைனில் வரும். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஜிமிக்கி மாடலில் ரொம்பவே அழகாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னாலுமே குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும்தாங்க, நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும்தாங்க.
ஆ பாத்தீங்களா? இல்ல அந்த மா.
இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ், நானூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஜிமிக்கி பாருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி மட்டும்தாங்க. ஐநூற்றி நாற்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்க. இது பார்த்தீங்கன்னாலுமே ஒரு உங்களுக்கு ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் தான் வரும். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லக்ஷ்மி டிசைன் வச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா குட்டியாக மணி மணி டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. ஐநூற்றி எண்பது ரூபா மட்டும்தான் இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த இயரிங் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரும்பு டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு லீஃப் டிசைனில் வச்சு கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக அட்டிகை ஹாரம் இருக்குது மேம். ஷோ பண்ணுறோம் மேம். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ எயிட்டி ஃபைவ் மட்டும்தான். இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க. யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். ஹாரம் நெக்லஸ் பாருங்கள். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஹாரம்.
ஹாரம் நெக்லஸ் பாருங்க. ஹாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பூ டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே ஹாரம் பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும். குட்டியாக டாலர் வந்து கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக மணி டைப் பீட்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கனாலுமே நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளார் டிசைனில் வரும். இது கூடவே பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு இயரிங்குமே வந்துடும். இயரிங் பார்த்தீங்கனாலுமே ஒரு மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கும். நெக்லஸ் ஹாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க வரும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் டெய்லி வேர்லாம் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தாங்க இந்த ஹாரம் நெக்லஸோட காம்போசைட். கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயரிங்குமே வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. யாருக்கு வேணுமாலுமே வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா டாலர் செயின் தாங்க. இந்த டாலர் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓம் டிசைனில் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா pink and white colour stone வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. செயின் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் தாங்க கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் வேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கு பாருங்க டாலர் செயின்லாம். டாலர் செயின்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட பியூர் ஐம்போன்ல தாங்க வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஆயிரத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம்.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த டாலர் செயின் பாருங்க. நெக்ஸ்ட் இந்த டாலர் செயின் பாருங்க. உங்களுக்கு ஒரு அரும்பு டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக பால்ஸ் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒயிட் அண்ட் பிங்க்ல வரும். செயின் பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு ஒரு லீஃப் மாதிரி வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாலுமே பியூர் ஐம்பொன்னில் தாங்க ஒரு நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா டாலர் செயின்லாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. ஆயிரத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா new trends women's world. Next இந்த டாலர் செயின் பாருங்கள். உங்களுக்கு ஒரு லக்ஷ்மி டிசைனில் தான் வரும். இதில் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு த்ரீ கலர் வரும். பிங்க், ஒயிட், க்ரீனில் தான் வரும். செயின் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு அப்படியே ஒரு கோல்டு லுக்கில் தான் வரும். இது பார்த்தீங்கன்னா ஐம்பொன், பியூர் ஐம்பொன் தாங்க இந்த செயின்லாம் பார்த்தீங்கன்னா. நீங்கள் இதெல்லாம் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தாங்க. எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இந்த செயின்லாம் பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். பியூர் ஐம்பொன்ங்க இந்த செயின்லாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷனுமே அவைலபிள் தான். நெக்ஸ்ட் இந்த நெக்லஸ் பாருங்க. இது பார்த்தீங்கனாலுமே ரொம்பவே அழகாக இருக்கும். இது பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு ஒரு லீஃப் டிசைனில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வரும். இயரிங்குமே இது கூடவே வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபார்மிங்கில் தான் வரும். இது பார்த்தீங்கனாலுமே நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. யாருக்கு என்ன பொருள் வேணும்னாலுமே வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணாலும் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்க.
அது நீ போய் வர.
நெக்ஸ்ட் இந்த ஹாரம் நெக்லஸ் பாருங்க. இது பார்த்தீங்கன்னாலுமே உங்களுக்கு பியூர் ஐம்போன்ல தாங்க வரும். இதில் பார்த்தீங்கன்னா நெக் நெக்லஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் பீட்ஸ் வச்சு ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர் வரும், பிங்க்கு, க்ரீனு, ஒயிட் வரும். இது பார்த்தீங்கன்னாலே Earrings பார்த்தீங்கன்னாலுமே ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. யாருக்கெல்லாம் வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா மட்டும்தாங்க. டூ தௌசண்ட் ஃபைவ் எயிட்டி மட்டும்தான். யாருக்கு வேணுமோ வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை நேரில் வந்து விசிட் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. மேம் டாலர் செயின் அவைலபிள் தான் மேம். இப்போ தான் மேம் ஷோ பண்ணோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா New Trends women's world. நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாத பார்த்த எல்லாருக்கும் thank you.